உடனே கைதாகுங்கள் கைதாகுங்கள் சொல்றாங்க. கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை கைதுக்கு நாங்கள் அஞ்சவில்லை. ஆனால் இந்திய நாட்டினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் என்பது அது இந்தியா மக்களுக்கான பட்ஜெட் அல்ல, அது இந்தியா கூட்டணியுடைய பட்ஜெட்டாக அவர் மாற்றி இருக்கிறாங்க. 40க்கு 40 நமது இந்தியா கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெற்ற காரணத்தால் நிர்மலா சீதாராமனும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டை பழி வாங்குகிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. பட்ஜெட்டில் கார்பரேட்டுகளுக்கு வரிச்சலுகை, ஹெலிகாப்டர் வாங்கினா 5% சிஎஸ்டியா, நாம இருசக்கர வாகனம் வாங்கினோம்னா 35% சிஎஸ்டி வரியாம். எனவே இப்படி உழைக்கிற மக்களை சாகடிக்கிற பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருக்கிறார். தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கிறார். அதோடு இந்தியா கூட்டணி ஆளுகின்ற மாநில அரசுகளை பழிவாங்கியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். எனவே ஜனநாயக முறைப்படி நாடாளுமன்றம் மீண்டும் ஒரு திருத்த பட்ஜெட்டை அறிவித்து தமிழ்நாடு உள்ளிட்ட கேரளா உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு சமச்சீரான நிதி ஒதுக்கீடை செய்ய வேண்டும் என்பதுதான் இடதுசாரி கட்சியினுடைய இந்த மறியல் போராட்டத்தினுடைய நோக்கம். எனவே இந்த மறியல் போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற அத்துணை போராளிகளுக்கும் இடதுசாரி கட்சிகளின் மாவட்ட மையத்தின் சார்பில் நன்றியை சொல்லி இந்த போராட்டம் வெல்லுகிற வரை ஒற்றுமையோடு இடதுசாரிகள் களத்தில் நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.